Hi, welcome back to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து அருகம்புல் மாலை கட்டுறதா பார்க்க போகிறோம். என்னன்னா இன்றைக்கி வந்து பௌர்ணமி அல்லவா, சரி விநாயகருக்கு வந்து அருகம்புல் மாலை கட்டி போடலான்னு சொல்லி கட்டுறேன். இன்றைக்கி வந்து விளாக் போடல, ரெண்டு மூணு நாள் தான் விளாக் போட்டுட்ருக்கேன். ஆனால் இன்றைக்கி போடல, வேலைக்கும் போகலையா. ஏன் போகலன்னா லீவ் இன்றைக்கி. சரி இதையாவது வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி வீடியோ எடுக்கிறேன். போன தடவையெல்லாம் நல்லா பச்சை பசையாக இருந்துச்சுங்க. இந்த தடவை வந்து இதுதான் கிடச்சது. விநாயகா காப்பாற்று. அடுத்த தடவை கொஞ்சம் நல்லதாக கொண்டு வரேன். ரொம்ப நல்லாலாம் கட்ட மாட்டேன், ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கட்டுறேன். வாங்க பார்க்கலாம். அப்புறம் என்னோடய சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி, நீ எப்படி வீடியோ போடலான்னு சொல்லி இன்னும் சொல்லுங்கள் மறக்காமல். ஒரே நிமிஷம் காட்டுறேன். இதெல்லாம் கட்டுவாங்க, நாம் கட்டுறது தாங்க. தண்ணி கொஞ்சம் தெளித்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கொண்டு போய் கட்டுனதுக்கப்புறம் தெ தெளிச்சுக்கலான்னு சொல்லி விட்டுட்டேன். கட்டினதுக்கப்புறம் தண்ணி தெளிச்சுக்கலான்னு விட்டுட்டேன். ஏன்னா இப்போ வந்து வீட்டுக்குள்ளே தான் உட்காந்து கட்டிகிட்ருக்கேன். ஈரமாயிடுச்சுன்னா எங்கள் அம்மா திட்டுவாங்க. என்ன பூவாக இருந்துச்சுன்னா அப்படியே வந்து எடுத்து எடுத்து கட்டிடலாம். இது வந்து நல்லது எது வாட் அதாவது வாடினதெல்லாம் எடுத்துட்டு நல்லா சுப் நல்லா தள தளன்னு இருக்கிறது தான் கட்டணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் மாலையும். கொஞ்சம் எட்ட எட்ட கட்டினாவே நல்லா தான் இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட அவ்வளோக்கா வந்து அருகம்புல் இல்லை, அதனால தான் நான் வந்து எட்டு எட்டாக கட்டிகிட்ருக்கேன். எல்லாம் வாடின மாதிரியே இருக்குது. வேலைக்கு போயிருந்தேன்னா வந்து வ வர்ற வழியிலலாம் நிறையா இருக்கும், கொண்டு வந்திருப்பேன். வீட்டில் இருக்கங்காட்டி எங்கேயும் போக முடியலையா, அதனால் எல்லாம் வாடின மாதிரியே இருக்குது.
சரி, கட்டி போடுறேன். ஃபினிஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு மறக்காமல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மாலை கட்டி முடிச்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மறக்காமல். நான் என்ன பண்ணிட்டேன்னா வந்து பத்தாதுன்னு சொல்லி ஒரு சைடு கம்மியாகவும் ஒரு சைடு வந்து அதிகமாகவும் வச்சுட்டேன். இருந்தாலும் கடைசியாக கட்டி முடிச்சாச்சு. இது கொண்டு போய் பூசை ஆகும்போது கொடுத்தோம்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து கொடுத்தா கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மாலை கட்டி முடிச்சாச்சு. இன்னைக்கு கோயிலுக்கு கொண்டு போய் கொடுத்து விநாயகருக்கு போட்டு அப்புறம் பூசை பண்ணும்போது சாமி கும்பிட்டுக்கலாம். டெய்லி வந்து ஒரு மெசேஜ் சொல்லுவேன், இன்றைக்கும் அதை கண்டிப்பாக சொல்கிறேன். என்னென்னா, புத்தகங்கள் வந்து நம்மளுடைய இளமை காலத்தில் நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் இருக்குது. அதே சமயம் நம்மளுடைய முதுமை காலத்தில் அது நமக்கு இனிய பொழுதுபோக்காகவும் அமையுது. கண்டிப்பாக புத்தகம் படிக்கிறவங்க நல்ல விஷயங்களை தேடி தேடி படிங்க, நல்லதையே படிங்க, சரியா? ம இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போடுங்க. பாய் பாய், டாட்டா.